பிராண்டுக்கெல்லாம் அப்படிதான் போடுவாங்க.
பிராண்டுனா பிராண்டுனா ஒரு.
அந்த பேர்ல அந்த பேர்ல கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
ரீசெண்ட் டைம்ஸில் வைரலான ஒரு கம்பெனிக்கிட்ட இருந்து நம்ம root mate pro plus black booster அப்படிங்கிற ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து நம்ம எல்லா கிராப்புக்குமே யூஸ் பண்ணலாம். பட் மெயினாக நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டியது நெல் பயிருக்கு தான். ஏன்னா வேர் வளர்ச்சி வந்து ரொம்ப அதிக அளவில் இது வந்து பெருக்கி கொடுக்கும். அண்ட் இதில் வந்து நம்ம வந்து ரெண்டு ஏக்கருக்கான அளவில் வாங்கியிருந்தோம். இவங்க சொல்கிறது வந்து ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ வேம், அதாவது ரூட் மேட்ஸ் ப்ரோவும் ஒரு கிலோ பிளாக் பூஸ்டரும். பட் நம்ம ரெண்டு ஏக்கருக்கு கணக்கு பண்ணி வாங்கியிருக்கோம், ரெண்டு ஏக்கருக்கு. இது வந்து நம்ம மணல் கூட தான் கலந்து போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு நடவு நட்ட ஒரு அஞ்சு நாள் ஆரம்பித்து முப்பது நாற்பது நாள் வரைக்கும் ஒரு சிலர் போடுறாங்க. பட் அதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. நாமளே வந்து அவங்களோட ரீல்ஸும் யூடியூப் வீடியோஸும் பார்த்தோன்னா நல்லா இருக்கே ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கோம். நம்ம போட்டு இன்றைக்கி நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி டப்பிங் பண்ணும்போது இது ஒரு நாலு நாள் ஆயிடுச்சு. அப்போவே உடனே கடன் கரைஞ்சிருச்சு, நல்லாவே பெட்டராக இருந்தது. பிளாக் பூஸ்டர் தான் சீக்கிரமாக கரையுது போல். வேம் வந்து அப்படியே மின்மினி பூச்சி மாதிரி மினு மினுன்னு இருந்தது தண்ணியில் விழுந்ததுக்கப்புறம். ஆஃப்டர் அது மறைஞ்சிருச்சு ஆட்டோமேட்டிக்காக. வேமை பொறுத்த வரைக்கும் எதுக்காக நம்ம அதிகமாக விவசாயத்தில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, பண்ணணும் கண்டிப்பாக. வேர் வளர்ச்சியை ரொம்பவே பெரிய அளவில் ஊக்குவிக்கும். தண்ணீர் தாங்கி வளரக்கூடிய, அதாவது அதிக அளவில் தண்ணீர் தேங்கினாலும் சரி, ட்ரவுட்டுன்னு சொல்லுவோம், வறட்சியை தாங்கி வளரக்கூடிய சக்தியும் செடிங்களுக்கு வேம் கொடுக்கும். சாயிலோட டெக்ஸ்சர், அதோட கட்டமைப்பை மேம்படுத்தும். இன்னும் மண்ணுலேருந்து சத்தை சீக்கிரமாக அந்த பயிருக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப உதவும் இந்த வேமோட இது. பிளாக் பூஸ்டர் சேம் தான். மண்ணோட வளர்ச்சி, சாரி மண்ணோட தன்மையை வளர்க்குது அதிகமாக, அதோட தன்மையை மாற்றுது. மண்ணிலேருந்து பயிருங்களுக்கான சத்தை சீக்கிரமாக எடுத்து கொடுக்குது. அது ஒரு டைரக்டான ஒரு மிடில் மேன் மாதிரி யூஸ் ஆகுது. ஏன்னா நம்ம கெமிக்கல்ஸை போட்டு போட்டு, இது நமக்கு இல்லை, நம்ம அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் சொல்கிறேன். கெமிக்கல்ஸை போட்டு போட்டு பண்ணதுனால மண் வந்து மலட்டுத்தன்மை ஆயிடுச்சு. ஸோ மேலில் இருக்கக்கூடிய அடுக்கில் வந்து அதிகமாக மருந்து இருக்காது, சாரி சத்துக்களே இருக்காது. ஸோ அதை எடுத்து கொடுக்கறதுக்கு இதாவது இன்ஆர்கானிக்லி நான் சொல்லிட்டு இருக்கேன், அவங்களுமே இதை யூஸ் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. சீக்கிரமாக இப்போ இது சத்தை எடுத்து கொடுக்கும், உங்களுக்கு உரச்செலவு கம்மியாகும். இது இன்ஆர்கானிக்கில் பண்ணுறவங்களுக்கு. நம்ம ஆர்கானிக்கில் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு தான் நமக்கு. Because நம்ம பல வருஷமாக அதை மண்ணை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் போட வேண்டிய அவசியமே இருக்காது. நமக்கு இப்போ தான் நாலாவது வருஷம் ஆகுது. இன்னும் ரெண்டு வருஷம் நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டோம்னா பெருசாக அதுக்கப்புறம் நமக்கு உரச்செலவே இருக்காது. நான் கம்மி பண்ணிடுவேன் மொத்தமாகவே. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, ஒரு ரிவ்யூ தான். நல்லா இருந்துச்சுன்னா எல்லோரும் யூஸ் பண்ணலாம், அதுக்காக தான் நான் ரிவ்யூவை சீக்கிரமாக இதில் போஸ்ட்டாக போடுறேன். ஏன்னா நம்ம இது ரிசல்ட் வந்து நம்ம வீடியோஸ் பார்த்து தான் வாங்கியிருக்கோம், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ப்ராடக்ட் நம்ம இப்போ தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு ஒரு முப்பது நாள் களை பறிச்சதுக்கப்புறம் தான் அதோட ரிசல்ட் இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.